தித்திக்கும்திருப்புகழ் 61. அருணகிரிநாதர். ஒருவரையும் ஒருவர் அறியாமலும் திரிந்து இருவினையின் இடர் கலியோடு ஆடி நொந்து நொந்து உலகிலிடு மெழுகென வாடி முன் செய் வஞ்சனையாலே ஒளி பெறவே எழுபு மரபாவை துன்றிடும் கையிரு விதமென மருவியாடி விண் பரிந்து ஒளிரு மின்னல் உருவதென ஓடி அங்கம் வெந்திடுவேனை கருதி ஒரு பரம்பொருள் இதன்றென் செவியினையில் அருளி உருவாகி வந்த என் கருவினையோடு அருமலமும் நீரு கண்டு தந்தருமாமென் கருணை பொழி கமலமுகமாறும் இந்துளம் தொடை மகுட முடியும் ஒளிர் நூபுரம் சரண் கலகல என மயிலின் மிசை ஏறி வந்து கந்து எனை ஆழ்வாய். திரிபுரமும் அதன் உடலும் நீரு கண்டவன் தருணமழவினையன் நடராஜன் எங்கனும் திகழ் அருணகிரி சொரூபன் ஆதியந்தம் அங்கு அறியாத சிவாய நம நம சிவாய காரணன் சுரந்து அமுதமதை அருளியமையாளும் எந்தை தன் திருவுருவின் மகள் எனது தாய் பயந்திடும் புதல்வோனே. குறுகு கொடியுடன் மயிலில் ஏறி மந்தரம் புவனகிரி சுழல மறையாயிரங்களும் குமரகுரு என வலிய சேட நஞ்ச வந்திடுவோனே. குரமகள் இடை துவள பாதம் செம்சிலம்பு ஒளிய ஒரு சசி மகளோடை கலந்து தின் குருமலையின் மருவு குருநாத உம்பர்தம் பெருமாளே.